அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியான பகுதி. ஒரு நாள் அன்னை ராபியா அவர்கள் இறைவனிடம் இருகரம் ஏந்தி இறைஞ்சிய பொழுது, இறைவனே, உன்னை நேசிக்கும் ஒரு இதயத்தை நீ நெருப்பிலிட்டு பொசுக்குவாயா என்று இயம்பியகால், ராபியா, நாம் அவ்விதம் செய்வோமா என்ன? நம்மை பற்றி தவறாக எண்ணாதீர் என்று மெல்லிய குரலில் அவர்களின் உள்ளின் உள்ளிலிருந்து ஒரு அசரீரி முழங்கியது. தம்மை நேசித்த அந்த மாதர்குல மாணிக்கம் இறைவனும் நேசித்தான். தம்மை நேசித்த அந்த மாதர்குல மாணிக்கத்தை இறைவனும் நேசித்தான். ஓரிரவு அவர்கள் வெகு நேரம் வணங்கிவிட்டு சற்று கண்ணயர்ந்தார்கள். அப்பொழுது அவர்களின் இல்லத்தில் ஒரு கள்வன் புகுந்து அவர்களின் போர்வையை திருடி சென்றான். அந்த கள்வன் வாயிலை அடைந்ததும் அவனுடைய கண்ணொளி மங்கியது. இது கண்டு அஞ்சி அவன் அப்போர்வை கீழே போட்டதும் மீண்டும் அவனுடைய கண்கள் ஒளி பெற்றன. மீண்டும் அவன் போர்வை எடுத்ததும் அவனுடைய கண்ணொளி மங்கியது. இவ்வாறு பல தடவைகள் நிகழ்ந்தன. அப்பொழுது உருவ தோற்றமின்றி ஒரு ஒளி முழங்கியது. வீணே நீ துன்பத்திற்குள்ளாகாதே. இவர்கள் பல்லாண்டுகளாக தம்மை என்னிடம் ஒப்படைத்துள்ளார். நாம் அவருக்கு பாதுகாவல் வழங்குகின்றோம். எனவே அவரின் இச்சிறு குடிலுக்கு ஷைத்தான் கூட வர இயலாது. அவ்விதமாயின் உன்னால் அவருக்கு என்ன தீமை செய்ய இயலும்? ஒரு தோழன் உறங்கும் பொழுது மற்றொரு தோழன் விழித்து கொண்டிருக்கும் பொழுது அவன் எவ்வாறு உன்னை அப்போர்வை எடுத்துச் செல்ல அனுமதிப்பான்? மற்றொரு நாள் அவர்களின் சிறு குடிலுக்குள் நுழைந்த கள்வன் ஒருவன் அங்கு சிறு குவளை ஒன்றை தவிர்த்து வேறு ஒன்றையும் காணாது வெறுப்போடு வெளியேறினான். அது கண்ட அன்னை ராபியா அவர்கள் அவனை நோக்கி, நீ உண்மையிலே களவாட வந்திருப்பின் வெறுங்கையுடன் திரும்பாதே என்று கூறினார்கள். அது கேட்ட அவன், நான் இங்கு வேறு என்ன செய்வது என்று வினாவினான். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், அந்த குவளையில் தண்ணீர் எடுத்து ஒழு செய்து தொழு என்று கூறினார்கள். அவ்வாறே அவனும் செய்தான். அப்பொழுது அன்னை ராபியா அவர்கள் கூறினார்கள், இறைவனே, அவன் எனது இல்லத்திற்கு வந்தான். அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. எனவே அவனை உன்னுடைய இல்லத்திற்கு நான் அழைத்து வந்துள்ளேன். அவன் மீது உன் அருள்மழையை பொழிவாயாக என்று அவர்கள் இறையஞ்சினார்கள். அதன் காரணமாக அவ்விரவு முழுவதும் வணக்கத்தில் ஈடுபட்டிருந்த அவன் பொழுது புலர்ந்தும் புதிதோர் மனிதனாக இறைவனின் நல்லடியானாக மாறி அக்குடிலை விட்டு வெளியேறினான். இறைக்காவலில் மூழ்கி திளைத்த இவ்வம்மையார் இறைவன் விட்ட விதியை இன்முகத்துடன் ஏற்றுக்கொள்ளும் இயல்புடையவர்களாக இருந்தார்கள். இறைவனை தான் நேசிப்பதாக கூறிக்கொண்டு அவன் விட்ட விதியை ஏற்றுக்கொள்ளாதிருக்கும் சிலரை பற்றி அவர்கள் கூறும் பொழுது, நீங்கள் இறைவனை எதிர்த்து புரட்சி செய்கின்றீர்களா? எனினும் அவனை நேசிப்பது போல் வெளித்தோற்றத்தில் காணப்பெறுகின்றீர்கள். இது வினோதமாக உள்ளதே.
நீங்கள் இறைவனை உள்ளபூர்வமாக நேசிப்பின் நீங்கள் அவன் மகிழும் வண்ணம் அவனுக்கு அடிபணிந்தல்லவா இருப்பீர்கள். நண்பர் ஒருவன் தன் நண்பனின் விருப்பத்திற்கு அடிபணிந்துதானே இருக்கின்றான். அவ்விதம் இருக்கும் அவனுடன் நெருங்கிய தொடர்பு கொள்ள விரும்புகின்றான் என்று அவர்கள் கூறினார்கள். அதன் பின் அவர்கள், இறைவனே, நான் உன்னை என் இதயத்தின் நேசனாக ஆக்கியுள்ளேன். எனினும் என் உடலம் என் நட்பை விரும்புபவர்களுக்காக உள்ளது. என் உடலம் தன்னுடைய விருந்தினருடன் நட்பாக உள்ளது. ஆனால் என் உள்ளம் கவர்ந்த காதலன் என் ஆன்மாவின் விருந்தினனாக உள்ளான் என்று கருத்தமைந்த கவிதையை பாடினார். இவ்வாறு பாடிய அவர்கள், என் மது, மதுக்கிண்ணம், என் காதலன் ஆகிய மூன்றுடன் காதல் வெறி தலைக்கேறிய நான் நான்காவதாக உள்ளேன் என்று கூறினார்கள். இவ்விதம் அவர்கள் பல நாண கருத்துக்களை வெளிப்படையாக எடுத்துரைத்ததன் காரணமாக அவர்களை சிலர் சித்திக் என்று கூறவும் தயங்கவில்லை. அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவுதான் வறுமையில் வாடிய போதினும் இறைவனிடமின்றி வேறு எவரிடமும் அவர்கள் யாதொன்றும் கேட்டதே இல்லை. ஒரு நாள் அவர்களின் இல்லத்தில் கறி சமைக்க வெங்காயம் இல்லை என்றும், எனவே அண்டை வீடு சென்று அதனை வாங்கி வரவா என்றும் அவர்களின் பணிப்பெண் அவர்களிடம் கேட்டபொழுது, அன்னை வேண்டாம், நான் இறைவனிடமின்றி வேறு எவரிடமும் யாதொன்றும் கேட்பதில்லை என்று மன உறுதி பூண்டு 40 ஆண்டுகளாக இருக்கின்றேன் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். அப்பொழுது ஒரு பறவை சில வெங்காயங்களை தன் அலகுகளில் கவ்வி வந்து அவர்களின் வீட்டு முற்றத்தில் போட்டது. இது ஷைத்தானின் கபட நாடகமாக இருக்குமோ என்று அவங்க ஐயுற்று அவர்கள், ஷைத்தானே, நீ என்னுடன் விளையாடுகின்றாயா என்ன? என் இறைவன் வெங்காய மண்டியா வைத்திருக்கின்றானா என்ன என்று சின்னத்துடன் கூறிவிட்டு அவற்றை ஏறிட்டும் பார்க்காது வெறு ரொட்டியை மட்டும் உண்டு அவர்கள் பசி தீர்த்தார்கள். மற்றொரு நாள் அவர்களை காண வந்த செல்வந்தர் ஒருவர் அவர்கள் கிழிந்த ஆடைகளை அணிந்திருப்பதைக் கண்டு, அண்ணே, தாங்கள் அனுமதி அளிப்பின் தங்களின் தேவைகளை நிறைவேற்ற எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கின்றோம். இந்நிலையில் தாங்கள் ஏன் அழுக்கடைந்த கிழிந்த ஆடைகளை அணிந்துள்ளீர்கள் என்று வினாவிய பொழுது, மகனே, நான் என்னுடைய தேவையை பிறரிடம் எடுத்துரைக்க நாணமுறுகின்றேன். அண்ட கோலங்களும் அல்லாஹ்வுக்கே உரியவையாகும். எனவே எனக்கு ஏதேனும் தேவைப்படின் அதனை நான் அவனிடமே கேட்பேன் என்று அவர்கள் மறுமொழி கூறினார்கள். நாளாக நாளாக அவர்களின் தகுதி அதிகப்பட்டு கொண்டே வந்தது. எனவே அவர்கள் பிற்காலத்தில் இறைவனிடம் யாதொன்றும் கேட்பதில்லை என்று முடிவுக்கு வந்தார்கள். தாங்கள் ஏன் தங்களின் நண்பர்களிடமிருந்து யாதொரு உதவி வேண்ட மாட்டேங்கின்றீர்கள் என்று ஒருவர் அவர்களிடம் கேட்டபோது, எனக்கு இவ்வுலகத்தின் உடைமைகளெல்லாம் சொந்தமான அவனிடமே நான் யாதொன்றையும் கேட்கக்கூடாது என்ற பொழுது, எவர்களுக்கு அவையெல்லாம் சொந்தமில்லையோ அவர்களிடம் நான் எவ்வாறு அவற்றில் யாதொன்றையும் கேட்பேன் என்று கூறிவிட்டார்கள்.
ஒரு நாள் அன்னை அவர்களின் இல்லம் வந்த மாலிக் இப்னு தீனார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஏழ்மை நிலையை கண்டு பெரிதும் மன உருகி, அம்மே, தாங்கள் அனுமதி வழங்கி சில செல்வந்தர்களிடமிருந்து தங்களுக்கு வேண்டியவற்றை வாங்கி வருகின்றேன் என்று கூறினார்கள். அதை கேட்ட அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனக்கும் அந்த செல்வந்தர்களுக்கும் உணவளிப்பவன் இறைவன் அல்லவா? ஏழைகள் என்பதற்காக இறைவன் அவர்களை மறந்துவிடவும், செல்வந்தர் என்பதற்காக இறைவன் அவர்களை நினைவு கொள்ளவும் செய்கின்றான் என்று எண்ணிக்கொண்டீர்களா என்ன? என் நிலைமை அனைத்தும் அவனுக்கு தெரியும் பொழுது அவனுக்கு நான் நினைவுபடுத்த என்ன அவசியம் உள்ளது? அவனுடைய விருப்பமே என் விருப்பமாகும் என்று கூறிவிட்டார்கள். ஒரு தடவை அவர்களிடம் ஒருவர் வந்து அரண்மனையில் இருந்து விழும் எச்சில் சோற்றை உண்டு ஒரு துறவி உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் இறைவனின் நல்லடியாராயின் இறைவனிடம் தமக்கு இது அல்லாது வேறு வழி உணவளிக்குமாறு இறையஞ்சினால்தான் என்ன என்று கூறி அவரை இழித்துரைத்த பொழுது, ஒன்றுக்கும் உதவாதவரே, வாயை மூடிக்கொண்டிரும். இறைவனின் நல்லடியார்கள் இறைவன் எது செய்யினும் அதனை இன்முகத்துடன் பொருந்திக் கொள்கின்றார்கள். இறைவன் அவர்கள் வாழ்வதற்கான வழியை அவர்களை விட்டு நீக்கிவிட்ட போதினும் அவ்விதம் செய்வது அவனுக்கு திருப்தியை நல்கின் அதனை அவர்கள் திருப்தியுடன் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று உணர்ச்சியுடன் கூறினார்கள். இறைவனின் விருப்பமே தம் விருப்பம் என்று எண்ணி வாழ்ந்த அம்மூதாட்டியார் தாம் 30 ஆண்டுகளாக அவனிடமிருந்து அவனை தவிர வேறொன்றையும் விரும்பவில்லை என்றும் அவன் தன்னை ஏமாற்றமுற செய்யவில்லை என்றும் கூறினார்கள். அவர்களின் முழு நோக்கமும் தம் இறைவனை பற்றி திருப்தி கொள்ள வேண்டும், இறைவன் தம்மை பற்றி திருப்தி கொள்ள வேண்டும் என்பதாகவே இருந்தது. எளிமையின் திருவுருவாக விளங்கிய அம்மை அவர்களிடம் தண்ணீர் இருக்க ஒரு உடைந்த கலயமும், படுக்க ஒரு பழைய பாயும், தலையணைக்காண்டி ஒரு செங்கலும், துணி போடுவதற்காக ஒரு மரச்சட்டமும், அதில் அவர்களுக்கான கஃன் துணியும் தொங்கிக் கொண்டு கிடந்தது. அவர்களின் வீட்டு வாயிலை மறைப்பதற்காக ஒரு கிடுகு தடுப்பும் ஒரு மண்பானையும் தான் இருந்தன. ஒரு தடவை அவர்கள் கந்தல் துணியை அணிந்திருப்பதைக் கண்ட ஒருவர், தாங்கள் அனுமதி வழங்கி தங்களுக்கு புத்தாடை ஒன்று வாங்கி வருகின்றேன் என்று கூறிய பொழுது அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், வேண்டாம், உள்ளத்தை கொண்டு போதுமாக்கிக் கொள்வதே உயரிய பண்பாகும் என்று அவர்கள் மொழிந்தார்கள். அவர்களை காண வந்த ஒருவர் அவர்கள் இருந்த அவல நிலையை கண்டு வருந்தி அவர்களுக்கு 40 தீனார்களை அன்பளிப்பாக வழங்கிய பொழுது, உலகம் முழுவதையும் பெற்றுள்ள அவனிடமிருந்தே நான் ஒன்றையும் கேட்க வெட்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தங்களிடம் நான் அவற்றை எவ்வாறு ஏற்றுக்கொள்வேன் என்று கூறி அவற்றை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள்.
ஒரு நாள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோய்வாய்ப்பட்ட பொழுது அவர்களை காண ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சென்றிருந்தார்கள். அவர்களின் குடிலின் வாயில் செல்வந்த ஒருவர் வீற்றிருந்து அழுது கொண்டிருந்ததை கண்டார்கள். அவரிடம் அவர் அழுவதற்கான காரணத்தை ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வினாவிய பொழுது, ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போன்ற இறைநேச செல்விகள் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருப்பதனால்தான் இவ்வுலகம் வாழ்ந்து கொண்டு உள்ளது. அவர்கள் இவ்வுலகை விட்டு நீங்கிவிடின் இவ்வுலகமும் அழிந்துவிடுமோ என்று எனக்கு அச்சமாக உள்ளது. எனவே அவர்களுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை வழங்கி அவர்களை நலமுற செய்ய வேண்டும் என்று நல்ல நோக்கத்துடன் அவர்களுக்கு காணிக்கையாக பணம் கொண்டு வந்துள்ளேன். ஆனால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்களோ மாட்டார்களோ என்று எனக்கு ஐயமாக உள்ளது. எனவே அதுதான் காரணம் நான் இங்கே அழுது கொண்டுள்ளதற்கு என்று அவர்கள் பதில் கூறினார்கள். உள்ளே சென்ற ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த செல்வந்தருக்காக அன்னை ராபியா அவர்களிடம் பரிந்துரைத்து அவர் கொண்டு வந்துள்ள காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறிய பொழுது, தன்னை நிராகரிப்பவர்களுக்கும் இரணம் அளிக்கவும் தன்னை நேசிப்பவர்களை உணவு பணம் ஆகியவை இன்றி உயிர் வாழ செய்யவும் ஆற்றல் பெற்ற இறைவனின் மாபெரும் வல்லமை நான் எக்கணத்தில் விளங்கி கொண்டேனோ அக்கணத்திலிருந்து நான் மனிதர்களிடமிருந்து உதவி பெறுவதை விட்டு என் முகத்தை திருப்பிக் கொண்டேன். இது ஒரு புறமிருக்க, அவர் கொணர்ந்துள்ள பணம் அனுமதிக்கப்பட்ட வழியில் ஈட்டப்பட்டதா அல்லவா என்பதை நான் அறியாமல் இருக்கும் பொழுது நான் எவ்வாறு அதனை ஏற்றுக்கொள்வேன் என்று அவர்கள் கூறிவிட்டார்கள். மற்றொரு நாள் அவர்களை காண வந்த செல்வந்தர் ஒருவர் அவர்களின் வறிய நிலையை கண்டு இறங்கி அவர்களுக்கு 1000 பொற்காசுகளையும் புது வீடு ஒன்றையும் அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டு அவ்வீட்டில் புகுந்த அன்னை ராபியா அவர்கள் அதன் சுவர்களில் வர்ணம் தீட்டியிருப்பதை தம் உள்ளத்தை கவரவே அதனை விட்டும் வெளியேறி அச்செல்வந்தர் தந்த 1000 தீனார்களையும் அவரிடம் திருப்பி அனுப்பி, இவ்வீடும் மறுமையை பற்றி எண்ணத்தை மறக்க செய்வதால் எனக்கு வேண்டாம், என் ஒரே நோக்கம் இறைவனுக்கு ஊழியம் புரிவதில் என்னை அர்ப்பணித்துக் கொள்வதே ஆகும் என்று சொல்லி அனுப்பினார்கள். ஏன் அவ்வீட்டை துறந்து விட்டீர்கள் என்று ஒருவர் வினாவிய பொழுது, என்றென்றும் நிலையான இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்காக எனக்கு தேவையில்லாததை விட்டு ஒளிந்து விட்டேன் என்று அவர்கள் விடையளித்தார்கள். அன்னை அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஓரிரவு அரசருடைய வெளிச்சத்தில் என்னுடைய கிழிந்த காற்சட்டையை தைத்ததன் காரணமாக என் உள்ளத்தை இருள் மூடிக்கொண்டது. பின்னர் அக்காற்சட்டையை கிழிந்து முன்பு போல் ஆக்கிய பின்னரே என் உள்ளம் முன்பிருந்த நிலையை எய்தியது. இதன் பின் நான் இத்தகு பாவத்தை எக்காலம் செய்வதில்லை என்று என்றும், எனவே என் பாவம் பொறுத்தருளுமாறு இறைவனிடம் இறையஞ்சினேன் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். இவ்வாறு அன்னை ஹஸ்ரத் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏழ்மையின் திருவுருவமாக வாழ்ந்து வந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம் வாழ்க்கைக்கு தேவையான பாடமும் படிப்பினை பெற்றுக்கொண்டு நேர்வழி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.